அவர் ராமமூர்த்தி எதிர்பார்ப்பது என்ன? அங்கு மிகப்பெரிய ஒரு கலவரம் வரணும், அந்த கலவரத்தால் அந்த பதினெட்டு பட்டிகளும் வந்து இரண்டாக பிரிய வேண்டும். அப்படி நடந்தால்தான் இவரோட பரம்பரை அறங்காவலர்ங்கிற போராட்டத்துக்கு நம்ம போமாட்டோம். அவர் நிரந்தரமாக அந்த மாரியம்மை பணத்தை கையாடல் பண்ணி தின்னுட்டு சொகுசா வாழலாம்ல. அப்ப அவர் வரும் ஒன்பதாம் தேதி அந்த பகுதியில் கலவரத்தை ஏற்படுத்த நான் நூறு சதவீதம் திட்டமிட்டுள்ளார். இவரே ராமமூர்த்தியை கூட்டு வருவாங்க, கருப்பையா வருவாங்க. அங்கு பாண்டியராஜ் படுகொலை நடந்திருக்கு, காந்திராஜ் படுகொலை நடந்திருக்கு, கொந்தளித்து இளைஞர்கள் எழுவார்கள். அங்க கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். அது எப்படி என் சமூகத்து இளைஞரை கொன்னுட்டு என்ன பரிவர்த்தனை கட்ட விடாம நீ அங்க தடுத்துட்டு அங்க கவுண்டர் போய் பண்றப்ப நேருக்கு நேரா வந்து என்கிட்ட வாக்குவாதம் பண்ண நீ தியாகியார் சிலைக்கு நீ வந்துருவ, அதை பார்த்துட்டு மானமுள்ள தேவை நாங்களா உட்காந்துக்கிட்டா இருப்போம்.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
இப்போ இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தி தான் வந்து பிரச்சனை பண்றாரு அப்படின்னு வந்து இப்போ நீங்க சொல்றீங்க. ஆனா அதே இருக்கங்குடியில இருக்கக்கூடிய ஒரு சில மக்கள், அதே இந்த பதினெட்டு பட்டியில இருக்கக்கூடிய ஒரு சில மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தி வந்து கூட்டு வந்து இப்போ ஐயா இமானுவேல் சேகரனோட சிலைக்கு வந்து இப்போ வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து மாலை போட போறதா வந்து ஒரு நியூஸ் வந்து வெளில போயிட்டு இருக்குது. இது பதினெட்டு பட்டி சாத்தூர் பதினெட்டு பட்டி தேவேந்திர குல வேளாளர் மகாசனா சங்கம் வந்து இந்த விழா வந்து நடத்தி எடுத்து எடுக்கிற சூழ்நிலையில் இருக்கா, இல்லை யார் இதை முன்னெடுத்து பண்ண போறாங்க?
அருமையான கேள்வி. இந்த சமூகம் நீங்கள் சொன்னீங்க வந்து இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், ஒரு சில விஷயங்களை வெற்றி அடையாம நம்மளுடைய மரியாதையோ நம்மளுடைய பாரம்பரிய உரிமைகளை எடுக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம் நம்ம சமூகத்தில் இருக்கும் ஒரு சில வாதிகளால், ஒரு சில சுயநலவாதிகள். அப்ப இந்த சமூகத்தோட சமூகத்தை அழிக்க துடிக்கிறவர்கள், இந்த சமூகத்தோட மரபையும் பாரம்பரியத்தையும் வந்து கெடுக்க நினைக்கிறவங்களை அடையாளம் காட்டுறது யார் கடமை? ஊடகத்துறை கடமை. அது இன்னைக்கு ஊடகங்கிறது நமக்கு வந்து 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 இன்னைக்கெல்லாம் நீங்க தான் எல்லாத்தையுமே வந்து தூக்கி பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கீங்க. நீங்களும் அதை வந்து வெளியே சொல்ல தைரியமா இருக்கணும். இன்னைக்கு அதை சொல்லித்தான் ஆகணும். இந்த இடத்துல அருமையான கேள்வியை கேட்டிருக்கீங்க. ஏன்னா இனி இந்த சமூகத்தில் இந்த சமூகத்தை கெடுக்கும், இந்த சமூகத்தின் இந்த சமூகத்தை அழிக்க துடிப்பவர்கள் அடையாளம் காட்டுறது இந்த இடத்துல முக்கியமான விஷயம். அதுல வேற யாரும் கிடையாது. அதை நேரடியாக நான் சொல்ல விரும்புறேன். காந்திராஜ் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, அதுல குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருக்காங்க. மூணு வந்து பெண்கள் செல்வி போன்றவர்கள் வந்து அவர்களை வந்து ஜாதிய வன்மத்தோட அவர் பேசினது எஃப்ஐஆர் வழக்கு பதிவு சொல்லி எஸ்சி எஸ்டி கமிஷன்ல இருந்து ஆர்டர் ஆகி கோர்ட் மூலம் ஆர்டர் ஆகி அவர் மேல வழக்கு பதிவு செய்ய சொல்லியிருக்கு. கோர்ட்ல அது இருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலை அங்க நடந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி ஒரு மூணு நாலு வழக்குகள் ராமமூர்த்தி மேல இருக்கு. நம்ம மக்களை எப்படிலாம் அவர் வஞ்சிச்சிருக்காருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்படி இருக்கிறப்ப இருக்கக்கூடிய ஆலயத்தில் நமக்கு பரிவட்டத்தை கொடுக்க கூடாதுன்னு ராமமூர்த்தி தடுக்கிறாரு, அந்த சமூகம் தடுக்குது, பிரச்சனை நடக்குது. நம்ம போய் மிகப்பெரிய போராட்ட களத்தை மாவட்ட ஆட்சியர்கிட்ட சந்திச்சு சரி கட்டறதுக்கு அனுமதி கொடுக்குறோம்னு சொல்லி நம்ம ஆர்டரை வாங்கிட்டு வரோம். அந்த நேரத்துல இந்த ராமமூர்த்தி அந்த பதினெட்டு ஐம்பத்தெட்டு கிராம சங்கம்னு ஒண்ணு வச்சிருக்காரு ரிட்டையர்டு கருப்பியாங்கிறவர். அவரு அவரை போய் சந்திச்சு தன்மான காவலனே, ஆலய தளபதியே, எங்கள் அரசனேன்னு சால்வை போட்டு அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வர்றாரு. கருப்பையாங்கிற அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்? சரி, அவர் அப்படி போய் செஞ்சிருக்காரு. அந்த ஊரை சேர்ந்த முதல்ல அவரை ஊரை சார்ந்தவங்க அவரை கூப்பிட்டு கண்டிச்சிருக்க வேணாமா? இருக்கக்கூடிய ஒரு படுகொலை அரங்கேற்றியவன், நம்ம மக்களுக்கு பரிவட்டத்தை கட்ட விடாம தடுக்கிறவன், இவ்வளவு மோசமா செயல் செஞ்ச முன்னாடி போய் நீங்க நம்ம கிராமத்து பேரை வச்சுட்டு நீ போய் பார்த்திருக்கியே, நாளைக்கு இந்த கிராமத்துக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் என்று அங்க இருக்கிறவங்க வந்து தடுத்திருக்கணும். அவங்க
கருப்பைன்றவங்க நம்ம சமூகத்தை சார்ந்த
சமூகத்தை சார்ந்தவர். அவர் வந்து ஐம்பத்தெட்டு கிராம சங்கம்னு ஒண்ணு வச்சிருக்காரு. அதை வச்சுட்டு அவர் வந்து நான் தான் சங்கம் நான் தான் சங்கம்னு சொல்லிட்டு இருக்காரு. சரியா? சரி அவர் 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 சமூகத்துக்கு சேவை செய்யறதை நாங்க ஒண்ணும் சொல்றது தாராளமா செய்யட்டும். ஆனா நம் மக்களை கொலை செய்தவன், அங்கு இருக்கக்கூடிய காணிக்கை திட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளவன், நம்ம பாரம்பரியத்தை அழிக்க நினைப்பவன், நம்மளுக்கு வந்து உரிமையை வந்து கொடுக்க கூடாதுங்கிறவனுக்கு பின்னாடி போய் நிற்பது என்ன? அவர் நேத்து ஒரு பிரச்சனைக்காக இந்த பட்டாசாலை வெடிவிபத்துக்கு வராரு. அப்ப நம்ம ஆளுங்க கேள்வி கேட்கிறாங்க, அதுல நியாயம் இருந்தா அப்ப அங்க தேவேந்திரர்களுக்கு பரிவட்டம் கட்டுறது நியாயம் இல்லைன்னு கருப்பையா சொல்றாரா?
இதுல இப்ப உங்க ஊருக்கு வந்ததுனால இவரு நம்ம கருப்ப ஆமா இருக்கக்கூடிய ஆலய இதுக்கு வந்து இப்ப அண்ணன் தலைமையிலையும் நம்ம வந்து அந்த பரம்பரை அரங்காவலர் எடுக்கிறதுக்கு அண்ணன் தலைமையிலையும் நம்ம எடுக்க போறோம்.
அந்த
ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ண போறோம்.
மீட்புக்கு. ஆமா, நீங்க
அதுக்கு இருக்கக்கூடிய ஆலயம் மீட்பு இப்ப போராட்டம்
அதாவது இருக்கக்கூடிய ஆலயம் நீங்க எல்லாரும் சாமி கும்பிடுறோம், போறோம், வாரோம். நியாயமாக இருந்தால்
நியாயம்தான்,
நியாயமாக இருந்தால் அதுக்கு தீர்வு காணப்படும். ஐம்பத்தெட்டு கிராமமும் அது ஒத்துழைக்கும்.
ஆமா,
நியாயம் இல்லைன்னா ஐம்பத்தெட்டு கிராமம் நாங்க போக மாட்டோம். கேட்டீங்களா? கரெக்டா இருக்கணும், நியாயமா இருக்கணும், அதுல பாகுபாடு இருக்கக்கூடாது. யாருக்குனாலும் நமக்கு பாகுபாடு இருக்கக்கூடாது.
சரி வாங்க போலாம்.
நம்ம மக்கள் நம்ம
பரம்பரை அறங்காவலர் முறை ஒழிக்க போற கிளம்புங்க. சரியா, பார்த்து போங்க.
அதை நம்ம செய்வோம்.
சரி கிளம்புங்கம்மா. சரி,
எதுனாலும் நீங்க வரலாம் போகலாம்.
அப்ப நேரடியா சொல்லணும்ல, எப்பா தேவேந்திர குலத்தை சேர்ந்தவங்க நமக்கு அந்த கோயிலுக்கு எந்த சம்பந்தம் இல்ல பணையாவது அவர் சொல்லட்டும், ஆதாரம் இருக்கட்டும், சொல்ல காட்ட சொல்லுங்க. அங்க இருக்கக்கூடிய வந்து இருக்கக்கூடிய பதினெட்டு படியில நம்ம இந்த வருஷம் தான்ப்பா போனோம், அவங்க தான்ப்பா ஆண்டாண்டு காலமா இருந்தாங்கன்னா கருப்பையா அவர் விளக்கணும்ல. அவர் வேணா பொது
நம்மளோட உரிமை மறுக்கிற காரணமே நம்ம ஆளுங்களும் துணை போறாங்கிறீங்க.
நூறு சதவீதம். இப்ப அவர் கருப்பையா அவர்கள் துணையில தான் ராமமூர்த்தி அங்க இருக்கான். அவர் என்ன பண்றாரு, ஊர்ல ஊர்ல ரெண்டு மூணு பதினெட்டு பெட்டியில ரெண்டு கிராமத்தை பிரிச்சு விடுறாரு. ரெண்டு கிராமத்தை பிரிச்சு விட்டு இந்த மீதி இருக்கிறது அன்னை அன்னைக்கு அந்த கோலார்பட்டி சிலை திறப்பு விழாவிலே இப்ப கருப்பையா அவர்களோட வந்து அழுத்தங்கள் அதிகம். சரியா?
கோல்வார்பட்டியில.
ஆமா, நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட வந்து தனிப்பெரும்பான்மையாய் தேவரும் தேவேந்திர குலமும் வசிக்கும் இந்த பகுதியில் கே கே எஸ் ஆர் அவர்கள் ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியாக ஐந்து சதவீதத்துக்கு கம்மியா இருந்தாலும் அவர் ஒரு மாவட்ட செயலாளர் அமைச்சரா இருக்காருன்னா அவரோட அரசியல் அனுபவத்துக்கு முன்னாடி நம்மளாம் ஒரு சிறு கடுகு.
எப்படி?
ஆமா,
அவர்கிட்ட ரெண்டு தரப்பும் போறாங்க. ஆனா இவங்க வந்து இவர் கருப்பையா வந்து அவர்களை வைத்து ஒரு அங்க வந்து ஒரு விளையாட்டை அரங்கேற்றுகிறார். ராமமூர்த்தி தன்னை பாதுகாக்கிறதுக்காக இந்த பக்கம் அந்த பக்கம் இசக்கிராஜாவை கையில் எடுக்கிறார், இந்த பக்கம் கருப்பையாவை கையில் எடுக்கிறார். இதற்கு கருப்பையா உடந்தை. எப்படி இந்த கருப்பையா இப்ப போய் பாருங்க, ஒரு படி மேல போறாரு. அவர் நானும் பக்கத்துல நிக்கிறேன், அந்த பேட்டியை கூட நீங்க இதுல ஒளிபரப்பிக்கோங்க. அதுல சொல்றாரு, நியாயம் இருந்தா ஐம்பத்தெட்டு கிராமம் வரும், நியாயம் இல்லாட்டி வராது. என்ன நியாயம் அநியாயத்தை இவர் கண்டாரு? நூற்றாண்டு காலமா வந்து இருக்கன்குடி மாரியம்மனுக்கு வழிபட்டுக்கிட்டு காப்பு கட்டி வழிபடுற அந்த இருக்கன்குடி மக்களுக்கு அங்க இவர் உரிமை இல்லைன்னு சொல்றாரா? அப்ப இவர் ஐம்பத்தெட்டு கிராமம் சேர்ந்து இருக்கன்குடி மக்கள் அந்த ஆலயத்துக்கு உரிமையற்றவர்கள் சொல்ல வருதா? அப்ப இவர் யார் அந்த சங்கத்துல வச்சிருக்காரு? அந்த சங்கத்தில் இருக்கிற அடிப்படை உறுப்பினர்கள் அனைவரையும் கூப்பிட்டு பொது இடத்துல விவாதிக்க இவர் தயாரா? நான் வரேன் வச்சு நமக்கு உரிமை இருக்குன்னு நான் சொல்லிட்டா அடுத்த நிமிஷம் இவர் நம்ம கூட சேர்ந்துக்கிட்டு ராமமூர்த்தியை எடுக்கிறதுக்கு தயாரா? வாங்க, நியாய நீதி எந்த பக்கம் இருக்குன்னு அந்த மாதிரி கிருபையில இருக்க முடியும் உட்கார்ந்து விவாதம் பண்ணுவோமே. நாங்க காட்டுறோம் எங்களுக்கு என்ன உரிமை இருக்கு.
இல்ல இப்ப அந்த கருப்பன்ற ஒரு அந்த அண்ணன் வந்து இப்ப ராமமூர்த்தியை கூட்டாருன்னு சொல்றாங்க. சப்போஸ் இப்ப ஐயாவோட சிலைக்கு வந்து இப்ப மாலை போடும்போது திடீர்னு நம்ம மக்கள் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாதி பிரச்சனை மாற.
அவர் ராமமூர்த்தி எதிர்பார்ப்பது என்ன? அங்கு மிகப்பெரிய ஒரு கலவரம் வரணும், அந்த கலவரத்தால் அந்த பதினெட்டு பட்டியலும் வந்து இரண்டாக பிரிய வேண்டும். அப்படி நடந்தால்தான் இவரோட பரம்பரை அறங்காவலருங்கிற போராட்டத்துக்கு நம்ம போமாட்டோம். அவர் நிரந்தரமாக அந்த மாரியம்மை பணத்தை கையாடல் பண்ணி தின்னுட்டு சொகுசா வாழலாம்ல. புரியுதா உங்களுக்கு? அப்ப அவர் வரும் ஒன்பதாம் தேதி அந்த பகுதியில் கலவரத்தை ஏற்படுத்த நான் நூறு சதவீதம் திட்டமிட்டுள்ளார். இவரே ராமமூர்த்தியை கூட்டு வருவாங்க, கருப்பையா வருவாங்க. அங்கு பாண்டியராஜ் படுகொலை நடந்திருக்கு, காந்திராஜ் படுகொலை நடந்திருக்கு, கொந்தளித்து இளைஞர்கள் எழுவார்கள். அங்க கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். அது எப்படி என் சமூகத்து இளைஞரை கொன்னுட்டு என்ன பரிவட்டம் கட்ட விடாம நீ அங்க தடுத்துட்டு அங்க கவுண்டர் போய் பண்றப்ப நேருக்கு நேரா வந்து என்கிட்ட வாக்குவாதம் பண்ண நீ தியாகியார் சிலைக்கு நீ வந்துருவ, அதை பார்த்துட்டு மானமுள்ள தேவை நாங்களா உட்காந்துக்கிட்டா இருப்போம். எப்படி விட முடியும்? அப்படி எல்லாம் வந்தா எந்த வித வந்து சட்ட ரீதியானதையும் நான் சந்திக்க எல்லாரும் தயாரா இருப்பாங்க. அதத்தான் இவர் இப்ப செய்யறாரு. இப்ப வந்துருச்சா, அங்க வந்தா நடந்துரும்ல. என்னதான் இருந்தாலும் ஊர் இப்ப ஊரு அந்த அந்த ஊர் கிராமங்களை இரண்டா பிளவுபடுத்தி ரெடி ஆக்கிட்டாங்க. இப்ப அங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது தேவேந்திரகுல உறவின் முறையும் ஊர் இப்ப பெரியவர்கள் தான். இப்ப அதுல ரெண்டு மூணு ஊருக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம். தயவு செய்து நான் பதினெட்டு பட்டிக்குள்ள இருக்க இந்த சிலை திறப்பால் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ள கிராம பெரியவர்களை கேட்டுக்கிறேன். நீங்களும் பதினெட்டு மகாஜன சங்கமும் உட்கார்ந்து பேசி ஏதாவது அதை தலைவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு குறைபாடுகள் இருந்தா அதை நீங்க தயவு செஞ்சு அதை சரி செய்யுங்க. நீங்க திருவிழா எடுங்க, அது மணியம்பட்டியா இருக்கட்டும், இல்ல எத்தனை கிராமங்களா போய் திருவிழா எடுங்க, திருவிழாக்கு நாங்க வரோம். ஆனா அந்த கயவனிடம், நம்ம பிள்ளையோட தாலியை இறக்கணவனிடம், நம்ம மான மரியாதையை படித்த பறித்த அந்த ராமமூர்த்தியிடம் இருந்து நம்ம எதையும் வாங்கி அந்த திருவிழாவை நடத்த வேண்டாம். அது நமக்காக உயிர் நீத்த அந்த தியாகியா இருக்க அசிங்கம், மானமுள்ள வீரமுள்ள அந்த வீர மல்லத்திகளும் மரபு வாழ்ந்த சாத்தூர் பதினெட்டு பட்டிக்கு அசிங்கம்.
இது கண்டிப்பா தடுக்கப்படணும்.
ம்.
அவர் வந்தாருன்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய வந்து அங்க ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தும் தினேஷ் அவர்களே.
ம்.
இது வந்து அவங்க இனி அரசு தான் இதுக்கு ஒரு முடிவு எடுத்துக்கணும்.
ஆ. இப்ப கண்டிப்பா அவர் வந்தா ஒரு சட்ட சீரழிவோட நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு.
நூறு சதவீதம் நூறு சதவீதம்.
ஆ.
அது எப்படி எல்லாம் சம்பந்தம் பண்ணவன் எல்லாம் சொந்த பந்தம் இருக்கக்கூடியோட பதினெட்டு பட்டி அங்க இருக்காங்க.
ம். ஆ.
ஒரு இரண்டு ஊர்க்காரங்க அங்க கூட்டு போறாங்க, அவரை முதன்மைப்படுத்துறாங்கன்னா அதை எப்படி பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க?
ம்.
யோசிச்சு பாருங்க.
ஆ.
எப்படி நேருக்கு நேரா எதிர்கொள்ற இந்த சமூகம் எதையும் இவனை மாதிரி இந்த இந்த ராமமூர்த்தி மாதிரி வந்து பின்னாடி இருந்து முதுகுல குத்துறவங்க அந்த இடத்துக்கு வந்தா விட்டுருவாங்களா?
ம். ம். கண்டிப்பா வரும்.
மிகப்பெரிய அந்த இடத்துல வந்து நம் சமூகத்துக்குள்ளேயே மிகப்பெரிய இழப்பு அங்க நடக்க காத்திருக்கு. அங்க மிகப்பெரிய வன்முறை நடக்கும்.
ஆ. ம்.
அதுதானே அவரோட எதிர்பார்ப்பு.
ம். அப்ப ஊர் கிராம மக்கள் தான் வந்து சரியான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறீங்க.
ஊர் கிராம மக்கள் இதை சரியா முடிவெடுத்து, நான் வந்து இந்த பேட்டியில நான் கேட்டுக்கிறது பதினெட்டு பட்டியில இந்த விழாவில் அதிருப்தியில கருப்பையா அவர்கள் பின் செல்லும் இளைஞர்களும் ஊர் பேரவர்களும் தயவு செஞ்சு ஒரு நல்ல முடிவெடுங்க.
ம். ம். ம்.
அவர் என் அருகாமையில் இருந்து கொண்டே சொல்லியிருக்காரு. அதையும் நீங்க இந்த பேட்டியில் நாங்க அதை அட்டாச் பண்றோம்.
ஆ.
நியாயம் இருந்தா நம்ம அங்க போவோம், நியாயம் இல்லாட்டி நாங்க அந்த இருக்கங்குடிக்கு போக மாட்டோம், மக்களுக்காக நிக்க மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
அப்ப நம்ம மக்களுக்கு பரிவட்டம் கட்டுவது அணி தப்பா தப்பா நம்ம போய் பரிவட்டம் கேட்கிறோமா, இல்ல தப்பா திருவிழா கேட்கிறோமா?
ம்.
அங்க பரம்பரை அறங்காவலரை எடுத்துட்டு நம்மள அந்த ஆலயத்தின் அறங்காவலர் குழுல போடுன்னு சொல்றது தப்புன்னு அவர் கருப்பையா சொல்றாருங்கிறத அந்த பதினெட்டு பட்டியில் வாழும் இளைஞர்களும் வீர மல்லத்திகளும் மல்லர்களும் படித்த சட்ட வல்லுநர்களும் தொழில் பண்றவர்களும் வேளாண்குடி அங்க இருக்கிற அனைவரும் தான் நீங்க முடிவு சொல்லணும்.
ம். ம். ம்.
இவரு நம்ம கற்ப ஆமா இருக்கக்கூடிய ஆலய இதுக்கு வந்து இப்ப அண்ணன் தலைமையிலையும் நம்ம வந்து அந்த பரம்பரை அறங்காவலர் எடுக்கிறதுக்கு அண்ணன் தலைமையிலையும் நம்ம எடுக்க போறோம்.
கருப்பேன்னு தானே
அடுத்து அந்த இருக்கக்கூடிய ஆலய
ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ண போகிறோம்.
இருக்கக்கூடிய ஆலய மீட்புக்கு நீங்க தான்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஆமா, நீங்க தான் இது குழு
ஆ ஆ ஆ
அதுக்கு
தலைவர்.
ஆ
இருக்கக்கூடிய ஆலய மீட்பு இப்ப போராட்டம் அறிவிக்க
புரியல.
அதாவது
போறோம். அதுக்கும் வந்து
ஆமா,
இருக்கக்கூடிய ஆலயம் நீங்க எல்லாரும் சாமி கும்பிடுறோம், போறோம், வாரோம். நியாயமாக இருந்தால் இருங்க, நியாயமாக இருந்தால் அதுக்கு தீர்வு காணப்படும்.
உங்க ஆமா நியாயம்தான், நியாயமா. ஆ
ஐம்பத்தெட்டு கிராமமும் அது ஒத்துழைக்கும்.
ஆமா,
நியாயம் இல்லைன்னா ஐம்பத்தெட்டு கிராமம் நாங்கள் போக மாட்டோம். கேட்டிங்களா? கரெக்டாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், அதில் பாகுபாடு இருக்கக்கூடாது. யாருக்குனாலும் நமக்கு பாகுபாடு இருக்கக்கூடாது. கேட்டிங்களா?
சரி வாங்க போலாம்.
நம்ம மக்கள் நம்ம நல்லா இருக்கணும், அதுக்காக என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்வோம்.
பரம்பரை அறங்காவலர் முறை ஒழிக்க போறோம், கிளம்புங்க. சரியா பார்த்து போங்க.
ஆமாம்,
சரி கிளம்புங்கம்மா.
சரி.
சரி
நீங்கள் எதுனாலும் நீங்கள் வரலாம் போகலாம்.
சரி.